மற்றொரு வீடியோ மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே சந்தோஷ பூரிப்படைகின்றோம். மீன்பாடும் தேன்நாடாம் மட்டுமா நகரிலே உள்ள பிரதான வீதி மெயின் ஸ்ட்ரீட்டிலே நாங்கள் இப்போ நிற்கிறோம். இங்கே இப்போ கிறிஸ்மஸ் மற்றும் புது வருடத்தை முன்னிட்டு ஜனங்கள் நிறையவே அவங்களோட சாமான்களை, பண்டிகை சாமான்களை வாங்குறதுக்காக மிகவும் ஜன நெருக்கடிகள் காணப்படுது. அந்த வகையில் இந்த இடம் வந்து அண்மையில் பக்கத்தில் காந்தி சதுக்கம், அண்ணல் மகாத்மா காந்தியினுடைய சதுக்கம் கூப்பிடுகிறதுல இருக்கு. அதுபோல லைப்ரரியும் மற்றும் அமைதியான ஆனால் ஒரு ஆற்றோரம் காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமலுக்கு அங்கே பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டுகள், தனியார் சிடிபி போன்ற பஸ் ஸ்டாண்டுகளும் காணப்படுது. அந்த வகையில் இங்கே நிறையவே ஜனங்கள் நிற்கிறாங்க. பண்டிகைக்கு தேவையான சாமான்களை அவங்க வேண்டுறது போன முறை கிறிஸ்மஸுக்கும் புது வருடத்துக்கும் வாங்கின சாமானை விட இந்த முறை கூட வாங்கினாங்களா அல்லது குறைய வாங்கினாங்களா, அங்கே நுகர்வோர்களினுடைய இந்த நகர்வுகள் எவ்வாறு அமைஞ்சு காணப்படுது என்ற இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் அந்த வாடிக்கையாளர்கள், அந்த சனங்கள் வாங்குறது, அது மட்டும் இல்லாமலுக்கு அந்த கடை விற்பனையாளர்கள் எப்படி அவங்களுக்கு வியாபாரம் போகுது, அவங்கள அந்த லாபங்கள் கூட எடுக்காங்களா அல்லது குறைய எடுக்காங்களா, அல்லது முதலே விட கூட இருக்கா குறைய இருக்கா, ஜனங்கள் வந்து சொல்ற விலைக்கு வேண்டி போறாங்களா என்ற விடயங்களை எல்லாம் பார்க்கும். இப்ப இந்த இடத்துல வந்து இப்ப காலநிலையும் கை கொடுத்திருக்கு, மழை இல்லை, அதனால ஜனங்கள் நிறையவே வந்த வண்ணம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த இலங்கையினுடைய நிலைப்பாடும் மிகவும் அழகாக இருப்பதனால மக்கள் சந்தோஷமாக புன்முறுவலோட போய் இந்த சாமான்களை வேண்டிய வண்ணம் இருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக அவங்களுடைய அழகு சாதன பொருட்கள் மற்றும் கிறிஸ்மஸுக்கு தேவையான டெக்கரேஷன், அதாவது அந்த அலங்கார பொருட்கள் போன்றவைகளையும் மற்றும் உடு துணிகள், அவங்களுக்கு தேவையான அமைப்புகளில் அளவுகளில் வேண்டதுல ஆர்வம் காட்டிக்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம். இப்போ அந்த அது சம்பந்தமான விடயங்களை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த மட்டக்களப்பு மாநகரத்தில் இந்த கடையிலையும் பெருசாக ஜனம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நிறையவே டெக்கரேஷன் சாமான்கள் இங்கே இருக்குது.
ஹலோ, எப்படி சுகமாக?
ஆ, எப்படி?
நல்ல நல்லா எப்படி?
நல்ல நல்ல எப்படி இங்கே எப்படி பிஸ்னஸ் எப்படி?
ஓ, ப- நல்ல பிசினஸ், நினைச்ச மாதிரி நல்ல பிசினஸ் நடக்குது.
நல்ல ஆ, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமாம், கொஞ்சம் வித்தியாசமான போன வாரம் தான் கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. இந்த சாமான் தட்டுப்பாடு அப்படி இருந்துச்சு.
ஆ
இந்த முறை பரவாயில்ல, எல்லா சாமான் வந்துச்சு.
ஆ, ஜனங்கள் நிறைய வருது.
எல்லாம் திருப்தியாக மக்கள் எல்லாம் நிறைய வந்து எடுத்துட்டு போறாங்க. மன திருப்தி சாமான் கொண்டு வராங்க.
ஆ ஆ ஆ
மற்ற பொருளாதார பிரச்சனையா இருந்துச்சு. இந்த முறை எல்லாமே ஓப்பனாக.
இப்போ இது எவ்வளோ விற்கிறீங்க?
இது வந்து டூ நைன்டி ஃபைவ் விற்கிறோம் நாங்கள் சின்ன மரம்.
ஆ, டூ நைன்டி ஃபைவ்னா டூ தௌசண்ட் நைன் ஆ இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஆமாம், டூ நைன்டி ஃபைவ் இருநூத்தி ஓ இல்லை இல்லை டூ நைன்டி ஃபைவ் இருநூத்தி தொண்ணூற்றி ஆமாம்.
மிச்சம் மலிவு.
ஓ, இது ஒவ்வொரு சைஸை பொறுத்து இல்லை. இந்த three ninety five, two ninety ஒவ்வொரு விலைக்கு இருக்கு சைஸ் இருக்குது.
ஆஹா ஆ ஆ ஆ
பட் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆனது.
ஆ, இது எவ்வளவு?
இது ஐயாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா விற்கிறாங்க.
இது என்ன பொருளை கொண்டு தயாரிச்சிங்க?
இது வந்து நைலோன் தங்குசி, சைனால இருந்து இறக்கி வருது.
ஆ, எல்லாம் ஆ தங்குசி. ஆ, தங்குசி அந்த கலர் பண்ணிக்கினு இதெல்லாம் என்ன மாதிரி?
ஆமாம், நம்ம கடை பண்ணி கொண்டு வந்துக்கிறாங்க. இதெல்லாம் டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் இதெல்லாம்.
ஆ, டூ டூ
ஒவ்வொரு விலைக்கு இருக்கு. நூறு ரூபாய்க்கு, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, இருநூறு ரூபா, இருநூத்தம்பது ரூபா ஒரு விலைக்கு இருக்கு.
ஆ, இப்போ ஜனங்கள் வந்து நிறைய இந்த சாமான்.
ஓ, அள்ளிட்டு போறாங்க போறாங்க.
ஆ, ரைட் ரைட்.
இந்த முறை திருப்தியாக சாமான் கொண்டு போய்க்கிறாங்க.
ஆ ஆ, இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி?
இதெல்லாம் ஒரு போட்டு நாற்பது ரூபா சார், முப்பத்தஞ்சு ரூபா ஒரு விலைக்கு இருக்கு. இந்த ப்ரைஸ் நாங்கள் போட்டுக்கிறோம் எல்லாத்தையும்.
ஆ ஆ, forty five என்ன?
Forty five rupees. எஸ்.
ரைட். பிஸ்னஸ் எப்படி?
பிரச்சனை இல்லை, வளமையான நிலைமைக்கு வந்த மாதிரி தான்.
ஆ ஆ,
ஏற்கனவே போன வருஷத்துக்குரிய பிஸ்னஸை விட இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் நல்ல பிரச்சனை இல்லை, செழிப்பாக இருக்குது.
கொஞ்சம் செழிப்பா இருக்கீங்க. ஆ, மக்கள் எல்லாம் எப்படி அந்த விலைய பிரச்சனை எல்லாம் ஓட்டி போனாங்களா?
ப்ரைஸ் எல்லாம் மிச்சம் ரீசனபிளாக போட்டுட்டு இருக்கோம். ப்ரைஸ் எல்லாம் ஏழுமான அளவுக்கு மேக்ஸிமம் கொடுக்கக்கூடியது வந்துட்டு கொடுத்து ப்ரைஸை வந்துட்டு கம்ஃபர்டபுளாக தான் வச்சிருக்கிறோம்.
ஆ
ப்ரைஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ, ரைட். அப்போ அதால் இந்த முறை உங்களுக்கு முதலை விட இப்போ பிஸ்னஸ் நல்லா இருக்கு இல்லையா? ஆ, ரைட் ரைட். மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புது?
சிறந்த முறையில் நாடும் வரணும்.
ஆ
அதே நேரத்தில் மக்களுக்கும் ஏழுமான அளவுக்கு இன்னும் வந்துட்டு ப்ரைஸில் வந்துட்டு குறையணும்.
ஆ, குறையணும்.
குறைஞ்சாதான் சரியான ஒரு லெவலுக்கு வரும்.
அப்போ மக்கள் இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்னு சொல்றாங்களா?
இப்போ இப்போ மக்கள் வந்துட்டு அதை விரும்புது.
ஆ
நம்மளும் அரசாங்கமும் அதுக்கு ஏற்ற மாதிரி சரியான முறையில் செயற்படுமா இருந்தா இன்னும் வந்துட்டு விலையில குறைக்கலாம்.
ஆ, உங்களுக்கு நல்ல வாசியாக வரும் இல்லையா? ஆ, ரைட் ரைட், ஓகே. எப்படி உங்களுக்கு திருப்தியா இருக்கா இல்லாட்டி திருப்தி இல்லாம இருக்கா?
ஓ நத்தாருக்கான ஓ கேட்ட கேட்ட விலைக்கு தாராங்க.
நீங்க கேட்ட விலைக்கு தாராங்களா இல்லாட்டி கூட்டி தாங்களா குறைச்சி தாராங்களா? ஆ
அவங்களோட ரேஸ் ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது.
ஆஹா
இருந்ததை விட இப்போ கொஞ்சம் விலைகள் குறைஞ்சிருக்க மாதிரி தெரியுது இந்த பண்டிகை காலத்தில்.
ஆஹா ஆஹா. இப்போ இந்த முறை கிறிஸ்மஸுக்கு கொஞ்சம் நல்லா கொண்டாட போறீங்க இல்லையா?
ஓ போன வருஷத்தை விட இந்த வருஷம் சிறப்பாக கொண்டாடணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
புது வருஷம் வந்துரு. ஆஹா
அந்த அளவுக்கு எங்கள் நாட்டில் நல்லா இருக்கிற மாதிரி விளங்குது எங்களுக்கு.
ஆ, ரைட் ரைட், ஓகே.
Thank
உங்களோட கிறிஸ்மஸுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
நன்றி.
நீங்கள் தொடர்ந்து நீடிச்ச ஆயுளோட சந்தோஷமா நிம்மதியாக வாழ்றதுக்கு நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.
சரி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
எவ்வளோ சொல்லுது?
இது எவ்வளோ பஸ்?
இதெல்லாம் இதெல்லாம் இருநூறுவா போட்டிருக்கோம் ஆஃபர் ப்ரைஸ்.
ஆ, மிச்சம் மலிவு.
இந்த முறை நாங்கள் எல்லாம் இறக்குமதி செஞ்சதால நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கோம்.
ஆ, இது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
இதெல்லாம் என்ன?
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆஹா
இது போட்டு இருநூறுவா. எந்த பீஸ் எடுத்தாலும் இருநூறுவா. இதில் இந்த சைனிங் போல், டஸ்ட் போல், இதில் எதை எடுத்தாலும் இருநூறுவா.
ஆ ஆ
இதில் எதை எடுத்தாலும் டூ ஃபிஃப்டி. இந்த இந்த ரெக்கில் இருக்கிறதா எல்லாம் டூ ஃபிஃப்டி.
ஆஹா ஆ
இந்த பெரிய போல் கூட நானூறுரூவா தான்.
ஆ
அது கிறிஸ்மஸுக்கு ஆஃபர் பெக் அடிச்சிருக்கோம். That seven fifty.
ஆ
இந்த பெக்கில் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம்.
எப்படி மக்கள் நல்லா அவங்களோட வந்து ஜனங்களெல்லாம்?
ஓ, போன வருஷத்தை விட இந்த வருஷம் மக்கள் நல்லா விரும்பி வராங்க.
ஆ ஆ
மற்றது எந்த பிளாக்கும் இல்லை, இல்லாட்டி போன அடிக்கிற பிளாக் ஆர செய்கிற அந்த முறை நிறைய விரும்பி வந்து நிறைய கஸ்டமர் உள்ளுக்கு நிற்கிறாங்க, உள்ளுக்கு வாங்க காரணம்.
ஆ ஆ ஆஹா இதெல்லாம் என்ன மாதிரி இந்த இதெல்லாம்?
இதெல்லாம் அந்த வெட்டிங் ஜுவல்ஸ், வெட்டிங் டைம்ல யூஸ் பண்ற ஜுவல்ஸ்.
ஆ
இது வந்து விக்டோரியா விக்டோரியா செட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா
இது காம்போ செட்டுன்னு சொல்லுவாங்க. இதான் இந்தியா பம்பாயிலேருந்து ஃபுல்லாக
உங்களுக்கு அந்த கொழும்பு விலையும் விட இங்கே விலையும் பார்க்கக்குள்ள எப்படி உங்களுக்கு நல்ல மலிவா இல்லை?
இது நாங்கள் டிரெக்ட் இம்போர்ட் பண்ணுறதால குறைய குறையும்.
ஆ ஆ ரைட்.
நாங்கள் நாங்கள் போய் கொண்டு வர ஐட்டம் தான் அதெல்லாம்.
ஆ ரைட்.
பெங்களூர் இதெல்லாம் bangle, wedding bangle, normal bangle இருக்கு.
இதெல்லாம் வந்து ஆ ஆஹா
இப்போ இந்த முறை வருஷத்துக்கு போகிற கலர்ஸ் க்ரீன் கலர்ல எடுக்கிறாங்க கூடுதலாக.
ஆஹா
இப்படி க்ரீன் கலர்ஸ் தான் இந்த முறை கூட போயிட்டு இருக்கு வருஷத்துக்குரிய பேங்கிள் ஐட்டங்களாம்.
ம் ம் ம்
இது கிறிஸ்மஸ் டசல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
மற்ற
நூற்றி இருபது ரூபா.
ஆஹா
இது எந்த துண்டு எடுத்தாலும் நூற்றி இருபது ரூபா. எதை எடுத்தாலும் நூற்றி ரூபா கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
இதில் நம்மளுக்கு ரெண்டு தான். ஆ, இது எவ்வளோ எவ்வளோ?
இது நாலு பீஸ் இருக்கு.
ஆ
அப்படின்னா நூற்றி நூற்றி இருநூத்தி முப்பது, நானூற்றி அறுபது.
ஆ ஆ right right okay.
இதில் சின்னாக்களுக்குரிய ஐட்டம் ஃபுல் அதுக்குள்ள இருக்கு.
ஆ ஆ
சின்னாக்கிற பேங்கிள் ஐட்டம், ஐட்டம் இப்போ ரெண்டில் போயிட்டு இருக்கு.
ஆ
இந்த இந்த கண்ணாடி
ஆ
கண் கண்ணாடி வச்ச இது வந்துட்டு இப்போ ரெண்டில் போயிட்டு நிறைய பேர் எடுக்கிறாங்க. சின்னாக்களுக்குரிய ஐட்டம் தான் ஃபுல்லாக இருக்கு.
ஆ
சின்னாக்கிற பேங்கிள் ஐட்டம்லாம் இருக்கு. சின்னாக்கிற சின்னாக்கள் ஐட்டம் தான் சின்னாக்கிற அந்த கிறிஸ்டல் கல் ஐட்டம் இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஆஹா ஆ
அதுக்கு இந்த முறை டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். இந்த முறை நிறைய சாமான்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
ஆ
டேரெக்டாக கொண்டு வந்திருக்கோம். தனி பொம்மை ஐட்டம் இதெல்லாம் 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 பொம்மை ஐட்டம்.
எல்லாம் பம்பை ஐட்டம். ஆ அப்போ எல்லாம் மலிவா இருக்கு.
இந்த இயரிங்ஸ் ஐட்டம்,
ஆ
இயரிங் போட்டிருக்கோம். எதை எடுத்தாலும் ஐநூறுரூவா ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஆ
அறுநூறுவா ஐநூறுரூவாய்க்குள்ள வாங்க ஐட்டம் போட்டிருக்கோம்.
ஆஹா
இது தனி மேக்கப். இப்போ இப்போ எல்லாரும் பியூட்டி எல்லாரும் நம்மளை வீட்டுலேயும் போகிறது எல்லாம் மேக்கப், எல்லாம் மேக்கப்புக்குரிய ஐட்டம் எல்லா ரேஞ்சும் இருக்கு.
ஆ ஆஹா ஆ
நார்மல் ப்ரைஸ்லேருந்து top price, branded item, Dubai Bangkok item தான் கூட வச்சிருக்கேன்.
ஆ
இந்த ஐட்டம்லாம் இது ஹோம் ஐட்டங்கள், ஹோமுக்குரிய ஐட்டம்.
ஆ ம்
இது வந்துட்டு சலூன் இப்போ முடி வெட்டணும்னா நீங்கள் இங்கே வந்துட்டு உங்களுக்கு இப்போ முடி காணாட்டி அடர்த்தி ஆக்குறது பவுடர் இருக்கு, பெஸ்ட் பவுடர் இருக்கு.
ஆ ஆஹா
இப்போ முடி ஃபங்க்ஷனுக்கு போகல முட்டை ஆனால் இருந்தால்
அப்ப மொட்டையானாக்களும் முடிய வைக்கலாமா?
அதை கொட்டினா முடி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆஹா
இப்போ நீங்கள் சீப்பில் வரலாம், அப்படி முடி இருக்கிற மாதிரி ஃபங்க்ஷன் முடி மாதிரி இருக்கும்.
அப்ப கெமிக்கல் அது உடலுக்கு பாதிப்பு இல்லையா?
இல்லை, இது வந்துட்டு டெக்ஸி கம்பெனியால தான் செய்கிறாங்க, இம்போர்ட் பண்ணுறாங்க.
ஆஹா
இது வந்து பெஸ்ட் போடணும் அடர்த்தியாக காட்டுறது. இப்போ முடி மெல்லிசா இருந்தால் போட்டு அடர்த்தியாக காட்டும்.
ஆ அதாவது அடர்த்தியா காட்டுதுன்னு சொன்னா அந்த முடி வந்து தடிப்புமாகுதா அல்லது?
அதே மாதிரி பேரம் ஆப்டஸோ ஓ பாந்தா கடிப்பாக அப்படியே நிற்கும். இப்போ நீ இப்போ ஹேர் ஸ்டைல் எங்கே செய்கிறீங்களோ அந்த பக்கத்துக்கு அப்படியே நிற்கும்.
ஆ அப்படி என்ன?
இது வந்து பேரம் ஆப்டஸோ ஹேர் கலர் நிறைய பேருக்கு முடி வெள்ளையாகிறதால ஹேர் கலர் அதுலேயும் இந்த P P D no ammonia no பிபிடின்னு வருது.
ஆ ஆ ஆ ஆஹா
இதுதான் கூட எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண டாக்டர்ஸ் மாதிரிலாம்.
ஆஹா
இது அலர்ஜிக்கு உள்ளாக்கள் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
மற்ற வெச்சுவல் ஐட்டங்கள் இருக்குது, பிளாக் அண்ட் இருக்குது, இதெல்லாம் கம்பெனி ஐட்டங்கள், கம்பெனிக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம் தான் இது.
ஆ அப்ப இதில் வந்து டை அதுகள் அந்த ஒயிட் அண்ட் ப்ரௌன் அதுகளெல்லாம் பாவிக்கிறதால கெமிக்கல் உடலுக்கு தீங்குன்னு சொல்றாங்களே, அது என்ன மாதிரி?
இது வந்துட்டு இப்போ கம்பெனியால் அப்ரூவ் இலங்கை இலங்கை வந்துட்டு அதில் அப்ரூவ் பண்ணப்பட்டு வர ஐட்டங்கள் இருக்குது. இப்போ ட்ரீம் ட்ரோன், ஈவோன், கார்னியல் இதெல்லாம் அப்ரூவ் பண்ணப்பட்டு வர்றது. இதெல்லாம் ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க.
ஆ ஆ
இது அலர்ஜிக்குள்ளாக இந்த நோ பிபிடி நோ அமோனியாங்கிறது அலர்ஜிக்கு வர்றது.
ஆஹா
மற்ற நார்மலாக எல்லாரும் டெம்பரரி டச்சப் பண்ண சொல்கிறாங்களோ, அது அந்த டூ டோன் சோக்குன்னு சொல்கிறது டெம்பரரி டச்சப்.
ஆம்
இப்போ நம்ம அங்கே போகக்குள்ள இதை இதெல்லாம் கொண்டு வர்றது.
ஆஹா அப்ப எல்லாம் நீங்க இம்போர்ட் பண்ணீங்களா? ஆஹா
இதெல்லாம் வந்து கம்பெனியால் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டு வர ஐட்டங்கள்.
ஆ
இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிஷினரி ஐட்டங்கள், சலூன் ஐட்டங்கள், ஹேண்ட் பேக்ஸ் ஐட்டங்கள் அப்படின்னு எத்தனை மூணாவது சொல்கிறேன்.
ஆ ஆ இப்போ நிறையவே உங்களோட சாமான் இருக்கு.
அது அடுத்து இது ஃபுட் ஐட்டம், ட்ரை ஃபுட்ஸ்.
ஆ ஆ
இப்போ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ட்ரை ஃபுட்ஸ் ஐட்டம் நிறைய வச்சிருக்கேன். மற்ற பிளம்ஸ் ஐட்டம், பம்பிங் அப்படியா நிறைய ஐட்டங்கள்ஸ் வந்துருக்கு.
ஆ ஆ
குறைஞ்சி பாதமெல்லாம் இப்போ கிலோ மூவாயிரம் கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் ரூபா ரெண்டு ரேஞ்சுக்கு வருது பாதம்.
ஆ ஆ ஆ ஆ
அது சூப்பர் சொல்லி ஐட்டங்கள் இருக்கு. இப்போ எல்லாரும் எடுக்கிறாங்க. மற்ற ஒஃபர் போட்டிருக்கோம்.
ஆ
மூன்று ஃபொக் எடுத்தால் ரெண்டாயிரத்தி அறுநூறுவா, மூன்று ஃபொக் பொடி ஸ்ப்ரே.
ஆ
அதே மாதிரி எக்ஸ் பொடி ஸ்ப்ரே எடுத்தாலும் மூன்று எடுத்தாலும் வாசத்தை பாருங்க,
ஆ
இப்படி மணக்குதா?
ஆ
இதுல மூன்று எடுத்தாலும் இது ரெண்டாயிரத்தி அறநூறுவா.
ஆ ஆ
சிந்தோல் ரெண்டாயிரத்தி அறநூறுவா. ஜோவிஸ்ல ஃபேஸ் வாஷ் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஆ
லோட்டஸ் ஃபேஸ் வாஷ் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஆ
மற்றது டியூட்ரன் போட்டிருக்கேன், கம்பெனி டியூட்ரன் போட்டிருக்கோம். அதுவும் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆ
இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அடிச்சு நாங்கள் எண்ணூறுரூவாய் கொடுக்குறோம். அவங்களுக்கு ஃப்ரீயாக அவங்களுக்கு டிஷ்யூ வச்சிருக்கோம். இது வந்து ஆஃபராக வந்துருக்கு.
உங்களுக்கு போன முறை கிறிஸ்மஸ் நியூ இயரை விட இப்ப இந்த முறை வந்து எப்படி அந்த business?
இப்போ போன முறை Christmas new year December மாதம் மழை இதாக இருந்துச்சு. இந்த முறை மழை காலமெல்லாம் முடிஞ்சிட்டு இந்த மாதம் அதான நிறைய பசார் நல்ல கலாலமாக நிறைய மக்கள் அமைதியாக சூழல் இருக்கு.
ஆ உங்களுக்கு இந்த முறை கை கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஒரு அமைதியான சூழல் ஒன்று காணும். ஆ
ஃப்ரீயாக வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி எல்லாரும் டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சுங்க.
ஆ ரைட் ரைட்.
இந்த motor cycle sir R one five மாடலை சேர்ந்து இது உங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வரும் சார்.
ஆ எப்படி மக்கள் நுகர்வோர்கள் வந்து வர்றாங்களா?
நூறு வாங்கி கொண்டு வரீங்க. இது என்ன என்ன அதிசயம் இல்லை சார், இது கையால் இப்படி முறுக்கி ஓடுறது ரியல் பைக் மாதிரி.
இது வெற்றியா? ஆ ஆ ரைட்
இதுகள் கூட இது இருபத்தாறாயிரத்தி ஐநூறு அந்த இதுக்குள்ள போகுது.
ஆ right right. இப்ப இந்த முறை இந்த நாட்டில அதிகமாக இந்த வருடத்துல, அதாவது இன்னும் முடியல, இந்த வருடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டுக்கு வாகன விபத்தால மாண்டிருக்காங்க. அதே போல இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஏறத்தாழ பதிமூணு பேருக்கிட்ட வாகன விபத்தால இருக்காங்க. அந்த நிலையில நாங்க மிக அவதானமாக அந்த வாகனங்களை செலுத்த வேண்டிய கட்டங்கள் உண்டு. இந்த வாகனத்தை கண்டோன்னு நான் சொல்ற நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவுக்கு தூரம் அந்த வாகனம் ஓடுற வா டிரைவர் அவங்களோட அசைத ஈனம் காரணமாக தான் அந்த விபத்துக்கள் நடக்குது. ஆகவே நாம வரக்கூடிய அந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டுகளில் நம்மட உயிர்களை நாம மிக கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டியது நம்மளுக்கு எல்லோருக்கும் கடமையாக இருக்குது. அதோட இந்த புது வருடம் புது வருடத்துல ஏறத்தாழ இருபத்தி ஆறு நாள் லீவுகள் காணப்படுது. லீவுகள் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரியில வந்து ரெண்டு மூன்று தினங்கள் விடுமுறை தினங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த புது வருடத்துல சந்தோஷமா இருக்கு. நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த புது வருடத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்றதோட இந்த வரக்கூடிய இந்த வருடங்கள் எல்லாருக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சுபிட்சத்தையும் தாரத்துக்கு உங்களோட சேர்ந்து நாங்களும் பிரார்த்திக்கோம். ஹலோ, எப்படி உங்களுக்கு இங்க சாமான் வாங்கின வகையில உங்களுக்கு எப்படி தென்படுது உங்களுக்கு?
ஆ ஹலோ, சொல்லுங்க. உண்மையை சொல்ல போனால் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து எங்கே எங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை எடுக்கலாம்னு நாங்கள் யோசிக்கோமோ அதை வந்து எங்கள் சத்தாரில் எடுக்கிறது பெரிய ஒரு திருப்தியாக இருக்கு எங்களுக்கு.
ஆ ஆ எப்படி எல்லா கலர்களும் எல்லா அளவுகளையும் மலிவாகவும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இப்போ சத்தாரை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே என்ன சின்ன வந்து சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள்ல இருந்து பெண்களுக்கு இருந்து எல்லாருக்கும் வந்து எல்லா வகையான ஆடைகளும் இருக்கு.
ஆ ஆஹா
ஆடைகளும் இருக்கு. அதால நாங்கள் ஒரு இடத்துல வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொள்றதுக்கு எனக்கு சிறந்த ஒரு தெரிவாக இருக்கு இந்த கடை வந்து.
ஆஹா
அதனால எல்லா விலைகளுக்கும் வந்து அதாவது ஏழைகள் பணக்காரங்க பார்க்கவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி எல்லா பட்ஜெட்டுக்கும் எங்களுக்கு என்ன நாங்கள் எதிர்பார்க்கோமோ அது எல்லாமே கிடைக்குது எங்களுக்கு.
ஆ ஆ
எங்களோட அந்த வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுக்க முடியல.
அப்ப நீங்க இந்த உடுப்ப உடுப்பை போட்ட வகையில உங்களுக்கு நீடிச்சு நிலைச்சு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கு அந்த துணிமணிகள் வந்து நீங்க போடுறீங்க வேண்டுறீங்க இந்த கடையில, அல்லாட்டி மற்ற இடங்கள்ல வேணத்தை விட இந்த உடுப்புகள் இந்த துணிமணிகள் எல்லாம் உங்களுக்கு நீண்ட நாளை பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ம். ம். உண்மையிலே உண்மையை சொல்ல போனா வந்து விலை குறைவாக இருந்தாலும் வந்து இங்க எடுக்கிற எல்லா ஆடைகளும் வந்து இந்தியாவில இருந்தா நேரடியாக இறக்குமதி செய்யறாங்க.
ம் ம்
அதால அடுத்த கடைகளை பார்க்குற இங்க பார்க்கறது வந்து விலை வந்து குறைவா இருக்கு.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க அப்படி இறக்குமதி செய்யற?
நாங்க எல்லா கடையிலையும் நாங்க போய் பார்ப்போம் தானே. அப்ப நாங்க அந்த குவாலிட்டி ஏற்ற மாதிரி பார்ப்போம்.
ஆ ரைட் ரைட். ஆ
இந்த டிஷர்ட் எல்லாம் வந்து இங்க போற விலைக்கும் அங்க போற விலைக்கும் வித்தியாசம் கூட இருக்கு.
ஆ
இப்ப இங்க வந்து சாதாரணமா இந்த டிஷர்ட் வந்து நாங்க ஆயிரத்தி முந்நூறு ரூபா எடுக்க முடிச்சுன்னா இதே டிஷர்ட் வந்து வெளியே வந்து நாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கு.
ம் ம் ம்
அதால இந்த சாமான் விலை குறைய ஆனா தரம் நல்ல.
தரம் நல்ல.
அதனால நாங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை, நாங்க பல வருஷம் எங்களோட குடும்பத்தாக்கள் எல்லாரும் கூட நாங்க இங்க இருந்து நடத்திட்டு வரோம் உடுப்புல இருந்து.
ஆ ஆ ரைட் ரைட். ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Okay, thank you.
இப்போ இங்க உங்களோட ஷாப்பில் இந்த வியாபாரம் எப்படி இருக்கு? முதல் கடந்த காலங்களை விட இப்போ இந்த வியாபாரம் அஹ், எப்படி இருக்கு? மக்கள் எப்படி நல்லா திரளாக வந்து வந்து சாமான் பண்றதாக அஹ், நாங்க வெளியெல்லாம் பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு உங்களோட மனநிலைன்னு சொல்லுங்க.
எங்கள் மனநிலை வந்துட்டு சார் இப்படி தானே சார், நாங்கள் பெஸ்ட்டு விலை கொடுக்கோம்.
ம்.
இப்போ வந்துட்டு மற்ற கடையில் விட நாங்கள் வந்துட்டு ஆஃபர் போட்டிருக்கோம். ஆஃபரால் வந்துட்டு எங்கள் கடையில் வந்துட்டு நிறைய சனம் எதிர்பார்த்ததை விட நல்ல மிச்சம் இதாக வியாபாரம் நடக்குது.
ம். ஆஹா.
ம்.
இப்போ இந்த காலநிலையும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால,
அந்த வியாபாரத்தை சரியாக பண்ணி கொள்கிறோம்.
இலங்கையினோட நிலையும் நல்ல மாதிரி இருக்கிறதால ஆ, வ- வந்து ஜனங்கள் வந்து நிறைய சாமான் வந்து என்ன?
நல்லா இருக்குது. நல்லா பர்ச்சேஸ் அதால் கடை ஃபுல்லாகவே கிரௌண்ட் தான்.
ம். ஆ.
ம்.
இப்போ நீங்க ஆ, ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாம ஆ.
அப்படின்னு இல்லை சார், எல்லாரும் வந்துட்டு ஒரே நிலைமையில தான் இருக்கணும். இப்போ ஏழையை வந்துட்டு ஒரு விலைக்கு இருக்குது அப்படின்னு இல்லை.
ஆ ஆ.
எங்களோட பார்வையில் வந்துட்டு எல்லாரும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும் விஷயம்.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் அந்த விலையிலையும் வந்துட்டு குறைச்சி கொடுத்தா தான் அப்போ எல்லாரும் எல்லாத்தையும் கொடுக்கலாம்.
ரைட் ரைட்.
நம்முடைய நம்பிக்கையால் நிறைய வியாபாரங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்துட்டு இருக்கு.
ம். ஆ, right right, okay. எப்படி இப்போ உங்களோட பிஸ்னஸ் எப்படி களை கட்டிருக்கா? இந்த கிறிஸ்மஸுக்கு எப்படி இந்த வியாபாரம்? அஹ், சென்ற முறை சென்ற காலங்களில் கிறிஸ்மஸுக்கு அல்லது புது வருடத்துக்கு நடந்த வியாபாரத்தை விட இப்போ நீங்கள் எப்படி அந்த பிஸ்னஸை பண்ணி கொண்டுக்கிறீங்க?
போன முறையை விட இந்த முறை பரவாயில்ல. கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் ஒரு கிரௌடு தான்.
ஆ. ஆ.
போன முறை அவ்வளோ இல்லை, இந்த முறை நல்ல
ஆ, நல்ல வியாபாரம்.
நல்ல.
இப்போ எல்லா ஜனங்களும் வந்து நீங்கள் சொல்கிற விலையை குறைச்சி கேட்காங்களா அல்லது கூட்டி கேட்காங்களா? எப்படி அந்த பிஸ்னஸ் போய் கொண்டிருக்கு?
எங்கிட்ட வந்துட்டு எல்லாமே ஒப்பர் விலை தான், எல்லாமே சேல் விலை.
ஆ, ஒப்பர் விலை. ஆ
மக்களுக்கு ஏற்ற மாதிரி விலையெல்லாம் நான் குறைச்சி போட்டிருக்கேன்.
ஆ
அதுக்காக இவ்வளோ கிரௌட், மற்ற கடையில் மாதிரி இல்லை.
ஆ ஆ ஆ. உங்கள ஒரு
ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம் மக்களுக்கு.
ஆ ஆ. அப்ப ஜனங்களை எப்படி அன்பு காட்டி பண்றாங்களா இல்லாட்டி இதுல இன்னும் குறைச்சிதாங்க குறைச்சிதாங்க அப்படின்னு அதெல்லாம் இல்லையா உங்கள்ட்ட?
விலை குறைக்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லாமே கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி விலையெல்லாம் அப்படி தான் போட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ. எல்லா தெரிவுகளும் இருக்கு உங்கள்ட்ட.
எல்லா ஓ எல்லா விலையெல்லாம் எங்க ஃபைவ் தௌசண்ட்க்கெல்லாம் அஞ்சு தௌசண்ட் மூணு தௌசண்ட்லாம் கொடுக்கும்.
ஆ ஆஹா.
மக்கள் சந்தோஷமா எடுத்துட்டு போற.
அப்ப ஆ ஆ.